மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தாய்லாந்து நாட்டில் மாற்றுத்திறனாளிகளுக்கான உலக அளவிலான இளைஞர் விளையாட்டுப் போட்டியில் மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த கல்லூரி மாணவி செல்வி அமுல்யா ஈஸ்வரி அவர்கள் 1500 மீட்டர், 800 மீட்டர் ஓட்டப் பந்தயப் போட்டியில் இரண்டு தங்கப் பதக்கமும், 400 மீட்டர் ஓட்டப் பந்தயப் போட்டியில் வெண்கலப் பதக்கமும் மற்றும் கல்லூரி மாணவர் செல்வன் வருண் குண்டு எறிதலில் வெள்ளிப் பதக்கமும் வட்டு எறிதலில் வெண்கலப் பதக்கமும் பெற்றுள்ளனர். அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சங்கீதா வீரர் வீராங்கனைகளை சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். உடன் உதவி ஆட்சியர் திருமதி வைஷ்ணவி பால், மாவட்ட விளையாட்டு அலுவலர் மற்றும் இளைஞர் நல அலுவலர் ராஜா அவர்கள் ஆகியோர் உடன் உள்ளனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
என் பேர் வருண். நான் வந்து வளையப்பட்டி என்ற உசிலம்பட்டி பக்கத்தில் இருக்க ஒரு கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். நான் வந்து அரசு சட்ட கல்லூரி பிஏ எல்எல்பி மதுரையில் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறேன். நாங்கள் வந்து பாரா யூத் எபிலிட்டி அப்படின்ற ஒரு தாய்லாந்தில் நடந்த ஒரு போட்டியில் வந்து பிரான்ஸ் மெடல் டிஸ்கஸ்லேயும் சில்வர் மெடல் ஷார்ட் புட்லேயும் பண்ணியிருக்கேன். எங்களை வந்து உயரிய உதவித்தொகை கொடுத்து திரு நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி சார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் நம்ம எங்கள் சிஎம் சார் ஸ்டாலின் சாருக்கு ரொம்ப நன்றி. எங்களை வந்து நல்லா மோட்டிவேட் பண்ணி எங்களுக்கு வந்து உதவித்தொகை கொடுத்து எங்களை அவ்வளோ தூரம் அனுப்பிச்சி விட்டு கண்டிப்பாக மெடல் அடிக்கணும்னு சொன்னார். நாங்கள் சார் சொன்னதை கேட்டு நாங்கள் நல்லா மோட்டிவேட் ஆகி நாங்கள் வந்து ரெண்டு மெடல் நான் பார்ட்டிசிபேட் பண்ண ரெண்டு கேம்லேயுமே நான் ரெண்டு மெடல் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி எல்லாருக்குமே நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என் குடும்பத்துக்கு நன்றி, என் நண்பர்களுக்கு நன்றி. அப்புறம் வந்து திரு ரஞ்சித் குமார் சார், அவரு தான் என்னை வந்து கோச்சிங் பண்ணாரு. சாருக்கு ரொம்ப நன்றி.
நான் வந்து வேர்ல்டு எபிலிட்டி யூத் கேம்ஸ்ல வந்து 1500லேயும் 800லேயும் கோல்டு மெடல் அடிச்சிருக்கேன். அப்புறம் 400 மீட்டர்ல பிரான்ஸ் மெடல் அடிச்சிருக்கேன். இன்னும் நாங்கள் மேலும் மேலும் நிறைய மெடல் அடிச்சு தமிழ்நாட்டுக்கும் நாங்கள் பெருமை சேர்ப்போம்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.